வணக்கம் நண்பர்களே, இது Aathiyum Anthamum. இன்னைக்கு நாம பேச போற விஷயம் நீங்க இதுக்கு முன்னாடி கேட்டிருக்கலாம், ஆனா அனுபவிச்சிருக்க மாட்டீங்க. நம்மளுடைய இந்த சதையும் ரத்தமுமான உடலுக்குள்ளே ஒரு மாபெரும் சூப்பர் கம்ப்யூட்டர் தூங்கிக்கிட்டே இருக்கு. அதைத்தான் சித்தர்கள் ஏழாவது அறிவு அல்லது துரிய நிலை அப்படின்னு சொன்னாங்க. நீங்க அஞ்சு புலன்களை வச்சு உலகத்தை பார்க்கறீங்க, ஆறாவது அறிவை வச்சு யோசிக்கிறீங்க. ஆனா ஏழாவது அறிவு என்பது தெரிந்து கொள்வது, நோயிங் கிடையாது. அது உணர்ந்து கொள்வது, பிகமிங். அதாவது நீங்க தேடுற பதிலே நீங்களா மாறுற நிலை. ஒன்று, காலமற்ற நிலை, கடந்த காலமும் எதிர்காலமும் இணையும் புள்ளி. நண்பா, ஏன் சில நேரங்கள்ல உங்களுக்கு ஒரு உணர்வு வருது, இந்த விஷயம் ஏற்கனவே நடந்த மாதிரி இருக்கே, டேஜாவியூ? இது உங்க ஏழாவது அறிவு காலத்தை கடந்து எட்டி பார்க்கிற ஒரு சின்ன துளி. ஏழாவது அறிவு விழித்தவனுக்கு காலம் என்பது ஒரு நேர்கோடு கிடையாது, அது ஒரு வட்டம். அவனால ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடியே அதோட விளைவை, இம்பாக்ட் பார்க்க முடியும். சித்தர்கள் எப்படி எதிர்காலத்தை கணிச்சாங்க? அவங்க ஜோசியம் பார்க்கல, அவங்க ஏழாவது அறிவை வச்சு பிரபஞ்சத்தின் அதிர்வு வரைபடத்தை, வைப்ரேஷனல் மேப் படிச்சாங்க. இரண்டு, டிஎன்ஏ ரகசியம், த பயாலாஜிக்கல் கீ. நவீன அறிவியல் ஜங்க் டிஎன்ஏன்னு சொல்லுற அந்த தொண்ணூறு சதவிகித டிஎன்ஏவுக்குள்ளதான் இந்த ஏழாவது அறிவின் குறியீடுகள், கோட்ஸ் ஒளிஞ்சிருக்கு. நம்முடைய மூளையில இருக்கிற பீனியல் சுரப்பி, பீனியல் கிளாண்டு தான் இந்த ஏழாவது அறிவின் நுழைவாயில். இது சாதாரணமா ஒரு பட்டாணி அளவுல சுருங்கி இருக்கும். ஆனா எப்போ ஒரு மனிதன் தன் மூச்சையும் உணர்ச்சியையும் ஒரு புள்ளியில நிறுத்துறானோ, அப்போ இந்த சுரப்பி கிறிஸ்டலைஸ் கிறிஸ்டலைஸ் ஆகி பிரபஞ்சத்திலிருந்து தகவல்களை நேரடியாக தரவிறக்கம், இந்த டவுன்லோடு செய்ய ஆரம்பிக்கும். மூன்று, ஈர்ப்பு விசைக்கும் மேலான அறிவு. ஆறாவது அறிவு உங்களை தரையில் இருக்க வைக்கும். ஏழாவது அறிவு உங்களை பிரபஞ்சத்தோடு பிணைக்கும். நீங்க ஒரு பொருளை தேடுறீங்க, ஆறாவது அறிவு எங்க வச்சோம் என்று யோசிக்கும். ஏழாவது அறிவு அந்த பொருள் இருக்கிற இடத்துக்கே உங்க கையை இட்டு செல்லும். இதைத்தான் இன்ட்யூஷன் உலகம் சொல்லுது. ஆனா சித்தர்கள் இதை மெய்ஞான தெளிவுன்னு சொன்னாங்க. உங்களுக்குள்ள இருக்கிற அந்த தெய்வீக ஜிபிஎஸ் ஜிபிஎஸ் தான் இந்த ஏழாவது அறிவு. ஏழாவது அறிவை எட்டும் ஐந்து ரகசிய பயிற்சிகள். ஒன்று, அந்தர மௌனம், இன்னர் சைலன்ஸ். சத்தங்களுக்கு இடையில இருக்கிற அமைதியை கவனிக்க ஆரம்பிங்க. நீங்க பேசும்போது வார்த்தைகளுக்கு இடையில இருக்கிற அந்த சின்ன இடைவெளிய உணர ஆரம்பிச்சா ஏழாவது அறிவு கதவை தட்டும். இரண்டு, இருள் தியானம், டார்க் ரூம் மெடிடேஷன். முழு இருட்டுல உங்க கண்களை திறந்து வச்சுக்கிட்டு அந்த இருட்டுக்குள்ள இருக்கிற ஒளியை தேடுங்க.
வெளிச்சம் இல்லாத இடத்துல தான் உங்க அக ஒளி பிரகாசிக்கும். மூன்று, அதிர்வு மாற்றம், விப்ரஷன் ஷிஃப்ட். எந்த ஒரு உணர்ச்சியும் உங்களை தாக்காத நிலையை அடையுங்க. கோபம் வந்தா அது நீங்க இல்ல, அது ஒரு மேகம் அப்படின்னு தள்ளி நின்னு பாருங்க. நான்கு, நீரோட்ட கவனிப்பு. தண்ணீர் ஓடுற சத்தத்தையோ அல்லது காத்து வீசுற சத்தத்தையோ உற்று கவனிக்கும் போது உங்க மூளை கேமா வேவ்ஸ் நிலைக்கு மாறும். இதுதான் சூப்பர் ஹியூமன் நிலை. ஐந்து, கனவு விழிப்பு, லூசிட் ட்ரீமிங். கனவுலையும் நீங்க விழிப்போடு இருக்க பழகுங்க. ஏழாவது அறிவு முதல்ல கனவுகள்ல தான் தன் வேலையை காட்டும். நண்பா, ஏழாவது அறிவு வந்துட்டா நீங்க கடவுளா மாறிடுவீங்களா? இல்ல, நீங்க இயற்கையா மாறிடுவீங்க. பறவைகள் எப்படி திசை மாறாம வலச போகுது, மீன்கள் எப்படி நீரோட்டத்தை உணருது, அவையெல்லாம் இயற்கையோடு ஏழாவது அறிவால் பிணைக்கப்பட்டிருக்கு. மனிதன் மட்டும்தான் தன் புத்திய வச்சு அந்த பிணைப்பை அறுத்துக்கிட்டு தனியா நிக்கிறான். அந்த பிணைப்பை மீண்டும் உருவாக்குறது தான் இந்த ஏழாவது அறிவு. இனிமேல் உங்க வாழ்க்கை தற்செயலானது இல்லை, அது திட்டமிடப்பட்டது. நீங்க எதை நினைக்கிறீங்களோ அது பிரபஞ்சத்துல ஒரு அதிர்வை உருவாக்கும். அந்த அதிர்வு உங்களுக்கான வாய்ப்புகளை தேடி வரும். இதுதான் சித்தர்களின் மேஜிக். இறுதி பிரகடனம். கண்ணை மூடுங்க. உங்க முதுகுத்தண்டு வழியா ஒரு மின்சாரம் பாயறத கற்பனை செய்யுங்க. அது உங்க உச்சி மண்டையை தொடும்போது நீங்க வெறும் மனிதன் இல்ல, நீங்க இந்த பிரபஞ்சத்தின் ஒரு நீட்சி. நீங்க இப்போ கேட்கறது வெறும் குரல் இல்லை, இது உங்க ஏழாவது அறிவு உங்களுக்கு தர்ற அழைப்பு. மறக்காம Aathiyum Anthamum சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இந்த மகா ரகசிய பயணத்துல என் கூடவே இருங்க. ஏழாவது அறிவு உங்களுக்கே சொந்தம். நன்றி.